உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
உங்களோட பதிவுகளை பார்த்துட்டு வெளிநாட்டிலேருந்தும் நிறைய பேர் தொடர்பு கொண்டு நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் இந்த ஒரு சாத்தியமான விஷயங்கள்லாம் நடக்குது?
6, 8, 12ஆம் அதிபதிகள் ஒன்று சேர்ந்து இருக்கும்பொழுது அந்த திசாபுத்தி அந்தரங்கள் வரும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகிற யோகம் இருக்கும் நம்ம சொல்லிடுறோம். அப்படியே நம்ம ஆப்போசிட் பார்ட்டியாக மாறணும். இங்கே கிழக்குன்றது அங்கே மேற்காயிடும், மேற்குன்றது கிழக்காகும்போது
ஓடுதளம் அப்படிங்கிறத பற்றி தான் சார் பார்க்க போகிறோம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம கட்டங்களை போட்டு இந்த கட்டத்தின் மூலமாக தானே நம்ம வந்து ஒன்று ஒன்று சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஆமாம் சார். ஆமாம்.
இதில் வந்து அதை வட்டமாக்கிட்டேன். அவங்க பிறக்கிறாங்களோ அன்னைய தினத்தில் இந்த உள்பாகம் இருக்குல்ல, அங்கே அந்த கலர்ஸ் இருக்கும்.
ம் ம் ஆமாம் சார்.
இப்போ குழந்தைங்களோட ஜாதகத்தை கொடுத்தா கூட உங்களுடைய ஆங்கிள் எடுத்துக்கலாம். இப்பொழுது சூரியன் நின்ற இடத்திலிருந்து அதோடைய திரிகோணத்தில் தான் குழந்தைங்களே பிறக்கும். அது மாறி இருக்குதுன்னா முன்ஜென்ம கர்ம வினைன்னு ஒரு நாங்கள் சொல்கிறோம்ல, அந்த பயனா அது மாற்றி விட்டுரும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆதன் ஆன்மீகத்தில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோவில் நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க பாரம்பரிய ஜோதிடர் பேரம்பலவாணன் அவர்கள். முதல்ல அவங்கள வரவேற்றலாம். வணக்கம்
வணக்கம்மா. வணக்கம்.
சார். இப்போ இந்தியாவில் இருக்கிற மக்கள் மட்டுமே கிடையாது, இப்போ உங்களோட பதிவுகளை பார்த்துட்டு வெளிநாட்டிலேருந்தும் நிறைய பேர் தொடர்பு கொண்டு நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் இந்த ஒரு சாத்தியமான விஷயங்கள்லாம் நடக்குது?
நம்ம வந்து எப்பொழுதுமே வெளிநாடு போவேனா, வெளிநாட்டுக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு வெளிநாடு தொடர்பு இருக்கான்னு நம்ம ஜாதகத்தில் இங்கே உள்ளவங்க கேட்பாங்க. நம்ம 6, 8, 12ஆம் அதிபதிகள் ஒன்று சேர்ந்து இருக்கும்பொழுது அந்த திசாபுத்தி அந்தரங்கள் வரும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகிற யோகம் இருக்கும் நம்ம சொல்லிடுறோம்.
ம்
ஆனால் வெளிநாட்டுக்கு போனவங்க அங்கே இந்த மாதிரி நிலைமையில் இருக்காங்க ஆன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல.
கண்டிப்பா.
இங்கேருந்து போனால் அங்கே வந்து இது அப்படியே நம்ம ஆப்போசிட் பார்ட்டியாக மாறணும்.
ம்
இங்கே கிழக்குன்றது அங்கே மேற்காயிடும், மேற்குன்றது கிழக்காகும்போது அந்த பிளானட்டோட பொசிஷன் எல்லாமே சேஞ்ச் ஆகிடும்.
சேஞ்ச் ஆகி. ம்
அப்போ சேஞ்ச் ஆகும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த நாட்டு மக்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ ஆரம்பிச்சிடறாங்களே.
ம்
அப்போ இங்கே தான் அவங்களுக்கு பிரச்சனை இருந்தது.
ம்
ஆனால் அங்கே போகும்போது அவங்களுக்கு தேவை வறுமை போகிறதுக்கு பணமும் தொழிலும் தான் தேவை. ரெண்டும் அங்கே கிடச்சிருது.
ம்
அது ரெண்டும் திருப்தியாக இருக்கும் பொழுது அதுலேயும் சிறு சிறு மன வருத்தங்கள். சிலர் என்ன சொல்லுவாங்க, ஐயா நான் திரும்பி நம்ம நாட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்பாங்க.
ம்
சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஐயா நான் வந்து இந்த நாட்டிலேயே வேறு ஒரு இடத்துக்கு சேஞ்ச் பண்ண முடியுமா ஆன்னு கேட்பாங்க.
ம்
இது மாதிரி கேள்விகள் வந்து அவங்களுக்கு அப்பப்போ தோன்றதை நம்மள்கிட்ட கேட்கும்போது அவங்களுக்கு மாதா பிதா ரெண்டு பேரை விட்டுட்டு அங்கே போகிறாங்க.
ம்
அடுத்து தெய்வத்தை பார்க்கணுன்னா தெய்வத்துக்கு முன்னாடி குருவை தான் பார்க்க முடியும். அதுக்கு இந்த ஜோதிட கலையின் மூலமாக நம்மளை அப்ரோச் பண்ணும்போது நம்ம அவங்க ரெண்டு பேரும் பொறுப்பெடுத்துட்டு இறைவனோட அனுகிரகத்தில் அந்த இயற்கையோடைய சூழலுக்கு தகுந்தது போல் நம்ம என்ன பண்ணுறோன்னா அவங்களுக்கு அந்த அவங்க கேள்வியும் நம்ம கவனிக்கிற அந்த கிரக நிலையும் சரியாக இருக்கும்.
ம் ம் ம்
அதை நம்ம பார்க்கும்பொழுது என்ன பண்ணுறோன்னாக்க, கொஞ்சம் பொறுத்துங்க, ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு காலதாமதமாகுது. அங்கே நடக்கிற சம்பவத்தெல்லாம் சொல்லுவோம். என்னட்ட என்ன ஸ்பெஷல்னு அவங்க வர்றாங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஜாதகத்தை பார்த்தோன்னா உடலுடைய அங்கங்களில் இருக்கிற கை, கால், முகம்.
ஆ.
நான் நேற்று ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது சொன்னேன், ஏம்மா நகை வெட்டாத வச்சுருக்கேன்னு.
ம். ம். ம்.
அது எங்கே இருக்குது? மலேசியாவில் இருக்குது.
ஓகே.
நான் எங்கே இருக்கேன்? இந்தியாவில் இருக்கேன்.
ஆம்.
ஏம்மா நகை வெட்டலைன்னா, ஐயா நான் எப்போதும் நகை வெட்டிடுவேன், இப்போ தான் ஐயா எதுவும் நான் வெட்டாத இருக்கிறேன்.
ம். ம்.
ஆமாம் ஐயா வளர்ந்துருச்சு. அப்போ நகம் வளர்கிற அளவுக்கு நம்ம அதில் நுட்பமாக அது மேலே கவனம் வைக்கிறோம்ல, அதுவும் அதுக்கு என்ன காரணம்?
ம். ம்.
சரி, வெட்டுறது வந்து கேது, வளர்றது வந்து ராகு.
ம்.
இந்த ரெண்டுக்கு நடுவில் புதனோட ஆதிக்கம். மைண்டு செலுத்தினா தானே அந்த இது கொடுக்க முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த ஜோதிட ரீதியாக நம்ம என்ன செய்கிறோம், அந்த புதன் கேது ராகு எல்லாம் கம்பைன் ஆகும்போது அவ்வளோ அவசரமாக பிஸியாக இருக்கிறது எதில்? தொழில் மூலம் தன்னையும் பார்த்துக்கணும்ல.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அம்மா உடம்பை பார்த்துங்க, தைரியமாக இருங்க, கவலையப்படாதீங்க, இப்படி நம்ம ஆறுதலாக சொல்கிறது இல்லாமல் அவங்களுக்கு எந்த கேள்வியோ அந்த கேள்வியை தக்கவாறு அவங்களுக்கு பதில் சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும்.
ம். ம்.
இது மாதிரி நம்ம அங்கே சொல்கிறோம். அதனால் அவங்களுக்கு ஒரு மன திருப்தி.
ம்.
மேலே வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்மள்கிட்ட கேட்ட பிறகு தான் ஒரு உள்ளே இருக்க அந்த கவலையே வெளியேறுது. அதனால் உள்ளே தேக்கி வைக்கிறத வெளியேற்றுற ஒரு சூழலில் நம்ம செய்கிறதுனால நம்மளை அவங்கவுங்க நண்பர்கிட்ட சொல்லி அப்படியே நம்மளை தொடர்ந்து வராங்க.
ம்.
அதனால் உறவுகள் நீடிக்குதுமா.
நீடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே சார். நல்ல விஷயம். ஏன்னா வந்து இந்திய மக்கள் மட்டும் இல்லாம வெளிநாட்டுல உள்ளவங்களும் வந்து ரொம்ப பயனுள்ள விஷயங்களுக்கு நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க சார். அத ஜோதிடம்ங்கிறது வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா, ஒரு கவலைகளை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நீங்க சொல்றது மூலமா நல்லாவே தெரியுது. சார், அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஓடுதளம் அப்படிங்கிறத பத்தி தான் சார் பார்க்க போறோம். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா எனக்கு அதை பத்தி தெரியாது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம வெளிநாடுகளுக்கு போகிறவங்களும் சரி, உள்நாட்டில் இருக்கவங்களும் சரி, நான் வந்து ஒரு 30 வருஷம் 35 வருஷமான அனுபவத்தில் என்ன பண்ணேன்னா ஒரு ரிசர்ச் பண்ணேன்.
ம். ம்.
நம்ம கட்டங்களை போட்டு இந்த கட்டத்தின் மூலமாக தானே நம்ம வந்து ஒன்று ஒன்று சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஆமா சார். ஆமா.
இதில் வந்து அதை வட்டமாக்கிட்டேன்.
ம்.
இந்த வட்டமாக போட்டு அன்னைய தினத்தில் என்னைக்கு அவங்க பிறக்கிறாங்களோ அன்னைய தினத்தில் இந்த உள்பாகம் இருக்குல்ல, அங்கே அந்த கலர்ஸ் இருக்கும்.
ம். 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 ஆமா சார். ம்.
அந்த கலர்ஸ் எப்படி இருக்கும்னாக்கா, அன்னைய விப்ஜியார்னு சொல்லக்கூடிய 7 நிறங்களும் வானமண்டலத்தில் இருக்கும்.
ஆ. ம். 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 ம்.
அந்த வானமண்டலத்தில் இருக்கிறத நம்ம உள் மனசு வந்து ரிசீவ் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அந்த கலர்ஸ்க்கு நான் எடுத்துகிட்டு போயிடுவேன்.
ஓகே.
அதை எடுத்துகிட்டு ஒவ்வொரு கிரகங்களும் எப்படி பார்வை வருது, எப்படி எந்த இடத்த பார்க்குது, அந்த இருக்கிற இடத்துல என்ன செய்யுதுன்னா அந்த கிரக பார்வைகளை வச்சு இந்த வட்டமாக பட்டு 108 பாதங்களை பார்த்து அந்த இதை இயற்கை தானே. வானமண்டலத்தில் நம்ம இங்கே இருக்கோம், பூமியில் இருக்கோம்.
ம் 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 ம்
பூமியை விட்டு அடுத்து பார்த்தா கிரகங்களை பார்க்குறோம்.
ம் ஆமா.
அதுக்கு ரெண்டாவது வட்டம், அதை ராசி கண்ட மண்டலம்னு நம்ம சொல்கிறோம்ல, அதே தான்.
ம். ஆமா.
அதுக்கு அடுத்தது நட்சத்திர மண்டலங்கள் இருக்குல்ல, அந்த நட்சத்திர மண்டலங்களை என்னன்னு 108 பாகமாக நம்ம பிரிச்சிருக்கோம்.
ம் ம்
அந்த 108 பாகத்தை நம்ம என்ன பண்ணுறோன்னாக்க, இந்த நீங்கள் வந்து நாங்கள் சொல்லும்போது இதுவரையும் என்ன பண்ணாங்க, கற்பனையில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, விஷுவலி பார்க்கல.
ம் ம்
விஷுவலி காட்டணும் ஆன்ட்டு பல முயற்சி பண்ணி பல இன்ஜினியர்ஸுங்கள்ட்ட
இது எனக்கே வந்து ஆச்சரியமா இருக்கு. நான் இப்படிலாம் பார்த்தது இல்லை. இப்போ நீங்க சொன்னோன்னே எனக்கே அபூர்வமா இருக்கு.
இதுதான். அதனால தான் இன்றைக்கி இருக்க கிராமத்தில் இருக்கவங்க கூட, ஐயா அந்த ஓடுதலன்னு ஒன்று போட்டு தந்தீங்களாம்மா, அது எனக்கு வேணும்.
ம் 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 ம்
இப்போ நான் திரும்பி இப்போ வரும்போது கூட கன்னியாகுமரி உள்ள இருந்துக்கிட்டு, கிராமத்தில் இருந்துக்கிட்டு நம்ம ஆதன் டிவியை பார்த்துருக்காங்க.
ம் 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 ஆ.
அவங்க சொன்ன, ஐயா நீங்கள் தானா அண்ணா? ஆமாம், என்ன விஷயம்னா, இது மாதிரி என் பொண்ணுங்க 2 பிள்ளைங்க, அந்த 2 பிள்ளைங்களுக்கு வந்து எனக்கு வந்து இது மாதிரி போட்டு தருவீங்களா?
ம் ம் ம்
கண்டிப்பாக அது போட்டு தரேங்க, என்ன விஷயம் சொல்லுங்கள்.
ம்
அண்ணா, இது மாதிரி 2 பொம்பளை பிள்ளைங்க, ஆனால் எனக்கு பிறந்த date of birth, time of birth, place of birth இல்லை, அதனால பிள்ளைங்க நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களோட ஜாதகத்தை கொடுத்தா கூட உங்களுடைய ஆங்கிள் எடுத்துக்கலாம்.
ம் தெரியல. ம். அப்படிங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ.
எப்படி எடுக்கலாம்னாக்க, எப்பொழுதும் சூரியன் நின்ற இடத்திலிருந்து அதோடைய திரிகோணத்தில் தான் குழந்தைங்களே பிறக்கும்,
ஓகே.
அது மாறாது.
ம் ம்
அப்படி அது மாறி இருக்குதுன்னா முன்ஜென்ம கர்ம வினைன்னு ஒரு நாங்கள் சொல்கிறோம்ல, அந்த பயனா அது மாற்றி விட்டுரும்.
ம் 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 ம்
கொஞ்சம் ஆங்கிளில் மாறும். எங்களுக்கு தெரியும் இந்த ஆங்கிளில் இது வருதுன்னா அந்த ஆங்கிள் எதனால் வந்தது, யாரோட கர்ம வினையால் வந்ததுன்னு பார்க்குறோம்.
ம் ம்
அதில் இந்த சூரிய பகவான் 8 குதிரையை பூட்டி போகிறான்றல்ல, அந்த 8 குதிரைகள் பூட்டி போகிற சூரிய பகவானை நாங்கள் மூதாதையர்கள் பாரம்பரியமாக எனக்கு சொல்லி கொடுத்ததில் இந்த ஓலைச்சுவடி அப்போ தானே பார்த்தோம்.
ஆமா. ஆமா சார்.
அந்த ஓலைச்சுவடியில் 4 மூலையை வச்சுக்குவாங்க, அதை நடுவில் கோடு போட்டு அது 8 ஆக்கி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதுதான் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான்லேருந்து ஒவ்வொரு கிரகமும் எங்கே இருக்கோ அந்த கிரகத்தை பார்த்தீங்கன்னா இந்தந்த ஆங்கிளில் இருக்குது, அதுக்கு திசைக்கட்டுகள்னு இருக்குது.
ம் ம்
அந்த திசைக்கட்டில் அந்த கிரகம் மாட்டிக்கிட்டு நமக்கு செய்ய வேண்டிய அந்த கதிர் இயக்கங்களை கதிர் இயக்கங்கள் கொடுக்காது தடைப்பட்டிருக்கும்.
ம் ம்
இல்லைன்னா நம்ம அதை ரிசீவ் பண்ண தெரியாமல் இருப்போம். அந்த ரிசீவ் பண்ணுற மெத்தடை எளிமையாக இந்த ஓடுதளத்தின் மூலமாக வச்சு அப்படியே காட்டிடுறது.
கண்டுபிடிச்சு. ம் ம் ம். இப்போ வந்து நீங்க கையில வச்சிருக்கிறது சரவணன் அப்படிங்கிறவரோட ஓடுதளம் வச்சிருக்கீங்க நீங்க.
ஒருத்தர் சரவணன்றவர், இவருக்கு வந்து இந்த ஃப்ளவர் மாதிரி இருக்குது பாருங்கள், ஃப்ளவர் மாதிரி இருக்குது.
ஆ. ம் ம்
ஆனால் இவருடைய அமைப்பு எப்படின்னு கேட்டால், இவங்கெல்லாம் பெரிய மேதாவியா, அவங்களும் சேனல் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
இது மாதிரி சேனலில் இருக்கவங்க சூரியன் சந்திரன் நல்ல கிரக அமைப்புகள் குடும்ப சூழ்நிலைகள் உள்ளதை அப்படியே இது உள்ளே காட்டும். உள் மனசு எவ்வளோக்கு எவ்வளோ இந்த ஃப்ளவர் மாதிரி அந்த விப்ஜார் நிற 7 நிறங்களும் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆன்மாக்குள்ளே இருக்கோ அவ்வளோ இதுக்கு ஈஸியாக ரிசீவ் பண்ணிக்கும்.
ஓகே. ஓ. ம் ம்
நம்மளுடைய மனோபாவத்தையும் நுட்பமாக தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயத்தை இந்த ஓடுதளத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
இதில் வந்து நான் வெளியில் வந்து வயசை போட்டுக்கிட்டே வருவேன்.
ம் ம் ம்.
எந்தெந்த வயசில் எந்தெந்த மாதிரி இடத்துல இருக்குன்னு.
ம்.
இயற்கையாகவே நல்ல கிரகங்கள் உள்ள இடமும் இருக்குது. நம்ம பிறக்கிறோம்ல, அந்த பிறந்ததன் மூலமாக சில கிரகங்கள் நல்ல இடத்துல வந்து உட்காந்துரும்.
ம். ம் ம்.
அந்த நல்ல இடத்துல இருக்கும்போது நேற்று நான் வந்து ஃப்ளைட்டில் போனேன், என்ன ஒரு 6 மாதம் 1 வருஷம் ஆச்சு நான் போகலை, மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னா அந்த ஃப்ளைட்டுக்கு போகிற ஒரு வானத்தில் பறக்கணுனாக்கா அங்கே புதன் பகவான் வரணும், காற்று தேவதையோட உதவி இருக்கணும்.
ஏ. ம். ம். ம்.
அந்த 5 பூதங்களில் நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம், இந்த 5 பூதங்களுடைய இயற்கை அவருக்கு எப்போ துணை புரியுதுன்னு நாங்கள் அந்த கணக்கை பார்த்து அதில் எடுத்து கொடுத்துருவோம்.
ம் ம் ம். ம் ம்.
அதில் கலர்ஸோட நிறம் இருக்குது. பிங்க் கலராக இருந்தால் எப்படி இருக்கும், பச்சை கலராக இருந்தால் எப்படி இருக்கும், மஞ்சள் கலராக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த கலருக்குள்ளே வேல்யூ இருக்கும்.
ம். ம்.
அப்போ வந்து இரும்பு சத்து உடம்புக்குள்ளே இருக்குல்ல, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குல்ல, அது மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கறது எது, அவங்களுக்கு எப்போ பலகீனமாகுது, அப்போ நோய் நொடிகள் வர்ற நேரத்தில் அவங்களை எப்படி நம்ம கவனிக்கணும், இல்லை என்ன கலர்ஸ்.
ம். ம்.
ஆதி காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டேபிளில் வந்து கலர் கலராக தண்ணி தான் வச்சுருப்பாங்க அந்த காலத்தில்.
ம். ம்.
அந்த தண்ணியை தான் மொண்டு கொடுப்பாங்க. இப்பயும் கலர் தெரபின்னு ஒன்று இருக்குது, அதுலேயும் இது பண்ணலாம்.
ம்.
அந்த கலர்ஸ் எல்லாம் ரிசீவ் பண்ணுற மாதிரி சில ஸ்டுடியோ மாதிரி அமைச்சு அதிலெல்லாம் சில பேர் இது பண்ணுறாங்க, அதில் ரிசீவ் பண்ணலாம்.
ஓகே.
தியானம் பண்ணும்போது நம்மளோட நெத்தி புருவத்துக்கு மையத்தில் அந்த கலர்ஸ் வரும், ரிசீவ் பண்ணலாம்.
ஓகே. ம் ம்.
அதில் வேணால் ஆழ்மன தியானத்துக்குள்ளே போனோம்னா அப்போ என்னன்னாக்கா உள்ள கலர் கலராக உள்ளே வந்து கடைசியில் அந்த உருவம் எப்படி வந்துன்னா சிவ ரூபத்தில் வந்து நிற்கணும்.
ஓகே.
அது வரும், அதுலேருந்து ரேஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதை ரிசீவ் பண்ணி அண்ட சராசரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் மெமரியில் கொண்டு வந்து ஒரு நிமிஷத்தில் அதை ஃப்ளாஷ் பண்ணி காட்டிடும்.
ம்.
அந்த அளவுக்கு நம்ம சாந்தமாக இந்த 27 நட்சத்திரத்தையும் அப்சர்வ் பண்ணணும்.
ஓகே.
28 நட்சத்திரம், ஒரு அபிஜித்துன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது, 2 நட்சத்திரத்துகள் இணையுது.
ம் ம். ம். ம்.
அப்போ இதெல்லாம் உணர்ந்துதாம இந்த ஓடுதளத்துக்கு இதுக்குள்ளேயே நாங்கள் அமைச்சிருக்கோம்.
Okay sir. Sir, இப்போ வந்து ஓடுதளம் பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு புதுமையான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா ஒருத்தவங்களோட ஜனன காலகட்டம் அப்படிங்கிறது கட்டத்துக்குள்ள தான் இருக்கும். அதை வச்சு தான் ஜோதிடம் போய் பார்ப்பாங்க. நீங்க வந்துட்டு வட்டத்துக்குள்ள இருக்கிறது எப்படி மத்தவங்களுக்கு வந்து இப்போ ஜாதகம் இல்லைன்னா கூட அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், எந்த பிறந்த தேதி கூட கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய விஷயங்கள் இதை பத்தி ஏதாவது இருக்குங்களா?
இதில் வந்து இன்னொரு விஷயம் நான் கேட்டால், நம்மளுடைய பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே சுபஸ்திரிகா சுபபத்திரிகான்னு சொல்லுவாங்க, சன்ஸ்கிருட்டில் சொல்லுவாங்க.
ஆ. ம் ம் ம்.
நீ முன்ஜென்ம வினையின் பயனாக இப்பொழுது பிறந்த உன்னை பற்றிய விளக்கங்கள் தருவதற்காக எழுதப்படுவதே இந்த ஜாதகம் ஆன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
உன்னோட பிறப்பின் ரகசியம் ஆன்வாங்க. இதில் சில விஷயங்களை என்ன பண்ணுறாங்கன்னாக்க, இப்போ ப்ரொமோஷன் வரும் அவங்களுக்கு, அவங்க ஒரு ஆசைப்பட்டாங்க, இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க ப்ரொமோஷன் போகிறதா இல்லை நம்ம இந்த கம்பெனி விட்டு வெளியில் வேறு எங்கேயாவது போகிறதா அப்படி இருப்பாங்க.
ம்.
அப்போது இவங்களுக்கு வெளியில் வந்தால் இதை விட டவுனாக போயிடுவாங்க. அதை நாங்கள் யோசித்து பார்ப்போம்.
ம். ம் ம்.
அடுத்தது இவங்க டவுனாக ஆக்கக்கூடாதுல்ல, அவங்க அந்த கொஞ்ச நேரம் பொறுத்துக்கணும். அந்த மனசு அந்த அளவுக்கு ரொம்ப இது இருக்கும். இதுக்கும் நான் அடுத்தது அதுக்கு அதோட விஷயத்த சொல்கிறேன், எப்படி மனது படுதுன்னு.
ஸோ ஓகே. ம் ம்.
இப்போ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, கொஞ்சம் பொறுத்துக்கங்கம்மா, அது நான் பரிகாரங்கள் அதிகம் சொல்ல மாட்டேன், பக்குவப்படுத்துறதுக்குள்ள வழிகள் சொல்லுவேன்.
ம். ம்.
நீ
ஏன்னா இப்ப நிறைய பேர் பரிகாரங்கள் சொல்லி தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே பரிகாரம் அப்படி.
அது பரிகாரத்திற்கு போனாலும் மனசு பக்குவமாகணும்ல.
ம்.
நான் நேரடியாக பரிகாரத்துக்கு போகாத நேரம் மனப்பக்குவத்துக்கு கொண்டு வந்துடுவேன்.
ம்.
மனப்பக்குவத்துக்கு கொண்டு வந்துடுவேன்னா, கடந்த காலத்தில் இது நடந்தது, உங்களுடைய அங்கத்தில் இந்த இடத்துல காயங்கள் பட்டது, இந்த இடத்துல டெலிவரி எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
ம். ம். இதெல்லாம் சொல்லுவீங்க.
அது எப்போ அடிபட்டது.
ம். ம். ம்.
நான் இப்போது நேத்தி பேசும்போது நைட்டு பேசும்போது நான் என்ன சொல்கிறேன், ஏம்மா பையன் கீழே விழுந்துட்டானா அண்ணா.
ம்.
அவன் மட்டும் இல்லைங்க, நானும் சேர்ந்து விழுந்தேன்னாங்க.
ம். ஓகே.
என் காரணம் என்ன, பனி அங்கே அதிகம், பனியாக இருக்கும்போது பையனை தூக்கிட்டு போகலான்னு போயிருக்காங்க.
ம். ம். ம்.
அவனுக்கு சில்னஸ் அதிகமானோன்னா, நல்லா 10 வயசு பையன், அவன் இருக்க பிடிச்சோடனே என்ன பண்ணா, இவனை பிடிச்சோடனே இவங்க விட்டுட்டாங்க.
ஓகே.
2 பேரும் கீழே விழுவுறாங்க.
ம்.
எப்படின்னா, பிறந்த ஜாதகத்தில் எங்கே கேது இருந்ததோ கேது தள்ளி விடும், அது ஏதாவது காயங்கள் பட வைக்கும்.
ம். ம்.
அந்த இடத்துல சுக்கிரன் இருக்குது. அந்த சுக்கிரன்ற இடத்துல இப்போ கேது போயிட்டுருக்கு.
ஓகே.
அப்போ 2 பேரும் சேர்ந்தும்போது பிறவியிலையும் அந்த கேது இருந்தது. இப்போ சுக்கிரன்றது ஆடம்பரமான ட்ரெஸ்ஸு, வண்டி வாகனம் அது மாதிரி உள்ளது. இதில் வந்து இப்போவும் அந்த இது போகும்போது பழசு இது சேரும்போது இது இந்த ராசி இந்த வட்ட கட்டத்துக்கு அடுத்தது இன்னொன்று இருக்குது.
ம்.
அது வந்து சதுரமாக கொடுத்துருப்பேன்.
இதுக்கப்புறம் சொல்றீங்க.
இதுக்கு அடுத்ததில் வந்து சதுரம் இருக்கும்.
ஓ! ஓகே. ஆ.
இது வந்து நீங்கள் பிறக்கிற அன்னைக்கு உள்ள விப்ஜிஆர் நிற 7 நிறம் தானே.
ஓகே. ஆ. ஆ.
இன்றைக்கி ரிசீவ் பண்ணுறீங்களே விப்ஜிஆர், அதை அங்கே போட்டிருப்பேன்.
ம். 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 ம்.
இத்தனையாந்தேதி இத்தனை மணி வரையும் இந்த கலரில் நீங்கள் பயணிக்க போகிறீங்க, இந்த பயணத்தில் உங்களுக்கு இது நடக்கும்.
ம். ஓகே.
இதுக்கும் ஒரு சின்ன உதாரணம் சொன்னால், நான் ஏற்கனவே ஒரு எபிசோட்டில் இருக்க ஒரு ஐயாவுக்கு வந்து நான் 58 வயசுலேருந்து 60 வயசுக்கு இதாகிடும், நீங்கள் வந்து ரிட்டையர்ட் ஆக மாட்டீங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ம். ம். சார். ம்.
அதே ஐயா வந்து இப்போ 86 வயசாச்சு. இது அவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா என்ன ஐயா கருப்பாக இருக்குது எனக்கு நாங்கள்.
ம். ம்.
கருப்பாக இருக்குல்ல, எண்ணெயிலேருந்து என்ன, நேத்திலேருந்து இருக்குது. நாங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க? நான் ஆஸ்பத்திரியில் இருக்கேன். நாங்கள் சரி ஆஸ்பத்திரியில் இருங்க, கொஞ்சம் சொல்கிறேன் ஆன்னு சொல்லிட்டேன்.
ம்.
அது எப்போ வரையும் இருக்குன்னாங்க, இன்னும் 15 நாள் வரையும் இருக்குன்னாரு.
ம். ம்.
நாங்கள் 15 நாள் வரையும் கருப்பாக இருக்கேன்னாரு.
ம்.
அனுபவிச்சா தானே நீங்கள் அனுபவித்து தெரிஞ்சுக்கணும் தானே உங்கள் கையில் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கண்ணா.
ஓகே. இப்ப கருப்பா இருந்தா அதுல ஏதாவது பிரச்சனையா சார் அது?
அதாவது பச்சையாக இருந்தால் 100% அவங்களுக்கு பலன் உண்டு.
ஓகே.
நீளமாக இருந்தால் 80% உண்டு. அது ஆரஞ்சு நிறத்தில் வரும், அப்புறம் சிவப்பு கலரில் வரும், கருநீலமாக வரும், கருப்பாக வரும்.
ம். ம்.
அந்த எந்த கிரகத்தோட எந்த கிரகம் இணையுதோ அந்த கிரகம் எந்தெந்த வீட்டுக்குடைய கிரகமோ அதை பொறுத்து நம்ம பலன் சொல்லணும்.
ம்.
இது அதை நான் சொல்லியே கொடுத்துருவேன்.
ஓகே. ம். ம்.
இது இது இணையுதுங்க, இந்த மாதிரி கலர்.
ம்.
அதை கலரை ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னு ஃபஸ்ட்டு கலருக்குள்ளே கொண்டு போயிட்டேன்.
ஓ! அதனால கருப்பு கலர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கலர் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டால், இவருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், ஏற்கனவே ஹார்ட்டில் பிரச்சனைன்னு அந்த இது வச்சுருக்காங்க, அது வலிக்குதுன்னாரு. அந்த டாக்டர் என்ன செஞ்சால், நாளைக்கு என்னோடய இது டியூட்டி, நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறேன்னாரு.
ம்.
மறுநாள் அவருக்கு உடம்பு சரியில்லை, டாக்டருக்கு வராத போயிட்டார்.
டாக்டருக்கு.
அப்போ இவர் கருப்பு கலர் அவருக்கே டேஞ்சராக இருக்குது.
ஆமா. ம்.
உடனே அவர் என்ன சொன்னார், 2 நாள் பொறுத்துங்க, நான் வந்துடுவேன், வந்தோடனே செய்கிறேன்னாரு.
ம். ம்.
2 நாள் போச்சுது.
ம்.
அதுக்கு பிறகு என்ன செஞ்சார்னா, நான் வந்து கொஞ்சம் ஆல்ரெடி ஓகே, ஆனால் உங்களுக்கு என்னென்னா செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே புண்ணாக இருக்குது, ஒரு 10 நாளைக்கு பிறகு வாங்க மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணணுன்னா.
ம். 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 ஓகே.
அப்போ அந்த கருப்பு கலர் எவ்வளோ கொண்டு போய் பாருங்க.
ம்.
நான் கொடுத்த அந்த 15ஆம் தேதி.
மற்ற நபரையுமே இது வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
ஆமாம், சிலருக்கு வந்து தன்னோட கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் அவர் தர்மம் பண்ணார்.
ம்.
எப்பொழுதும் ஐயப்பன் கோயிலுக்கு போவார், வெளியூர்லேருந்து போகிறவங்களுக்கெல்லாம் நான் ஆதரிப்பார், மனைவி மக்கள் என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுப்பாரு, தனக்குன்னு எதுவும் வச்சுக்க மாட்டார்.
ம். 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 ம்.
அவர் செஞ்ச தர்மம் தான் இன்றைக்கி அவருக்கு வந்து பண்ணுது.
ம். நிச்சயமா சார்.
எனக்கு என்ன ஆசைன்னா அவருக்கு ஒரு 100 வயசை கடத்தி கொண்டுட்டு போகணும்.
ஓகே.
அதனால் அவர் என்ன செய்கிறாருன்னா மாதம் மாதம் நீங்கள் கோவிலுங்களுக்கு செய்யன்னு ஏதாவது செஞ்சு கொடுத்துருவார்.
ம். ம். ம்.
அதை நான் என்ன பண்ணிடுவேன்னாக்க நல்லெண்ணெய் வாங்கி அம்மன் கோவில்களுக்கு பூஜை கொடுத்துருவேன்.
ம்.
அது என்ன விஷயம்னு கேட்டால், அந்த அம்மன் கோவிலுக்கு நம்ம செய்யறது கொஞ்சம் தவறிட்டுனா அது வீட்டு வாசலில் வந்து நின்றுது. அந்த அம்மன் அது வந்து நிற்கிது.
ஆஹா. ஆ.
வந்தோடனே உடனே பூசாரி பின்னாடியே ஃபோன் அடிப்பார்.
அ, அ, அ.
பொழுது விடிஞ்சோடனே, ஐயா என்ன குறைஞ்சிருச்சு, ராத்திரியே தெரியா வந்துருச்சியா?
ம். ம். அ.
ஏன்னு கேட்டால் எல்லா மனிதர்களும் ஆழ்நிலை தியானத்துக்கு போனீங்கன்னா அவ்வளோ அபூர்வமாக நம்ம உடம்பு மாதிரி இந்த பிறவி மாதிரி ஒரு பிறவி மீண்டும் கிடைப்பது ரொம்ப கஷ்டம்.
ம். ம். ம்.
எப்படி ஒரு சும்மா சாதாரண ஒரு மண்ணில் ஒரு மலர் மலர்ந்து அதில் ஒரு வாசம் வந்து அதை சுவைக்கும்போது ஒரு ஆனந்தம் அடைகிறல்ல, அந்த ஆனந்தம் அடைகிற ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய தன்மையில் நம்ம மூதாதையர்கள் நமக்குன்னு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
இறைவனோட படைப்பில் அந்த வாசத்தையும் நம்மளோட வாசத்தையும் இணைக்கிற ஒரு தன்மை இருக்குல்ல, அதை உணர வைக்கிறது தான் இந்த ஜோதிட கலையின் அற்புதமான விளையாட்டுமா.
ம். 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 ஓகே சார். இப்போ நீங்க வந்து இந்த ஓடுதளத்துல நிறைய விஷயங்கள் பத்தி நீங்க ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. இதே போல இப்போ வந்து நிறைய பேர் இப்போ குழந்தையின்மை பிரச்சனையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் திருமண தடை, இந்த மாதிரியான நிறைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இது பெஸ்ட் சொல்யூஷனா இருக்குங்களா?
அந்த இதுக்கு தான் என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் எங்கள் இதெல்லாம் பொருத்தம் பார்க்குறது இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல, இல்லை அது வந்து உங்களுக்கு ஒத்து வரல, பொருத்தம் பார்த்தா எனக்கு திருமணம் ஆகியும் நிம்மதி இல்லை, இந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வருதில்ல, அதெல்லாம் வேணாம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி 2 பேர் ஓடுதளத்தையும் வாங்கி வச்சுக்கோ.
ம்.
உன்னோடைய கலரும் அவங்களோட கலரும் எப்படி இருக்குது பாருங்கள்.
ம். ம்.
எதிர் எதிர் விசையாக இருக்கும்.
ம்.
இவங்களுக்கு தளரும்போது அவங்க லிஃப்ட் பண்ணுவாங்க, இவங்க அவங்க தளரும்போது இவங்க லிஃப்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி கலர்ஸை செட் பண்ணி எந்தெந்த வருஷத்தில் இவங்களோட இணைவுகள் நல்லா இருக்கும், எப்பப்போ குறையுது, அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்.
ம். ம்.
அப்படி நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, நாங்கள் நீங்களே அதில் பொருத்தம் பார்த்துங்க, இந்த 2 பேரதை வச்சு அவங்களே சொல்லி விட்ருவேன்.
ஓகே.
ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த நேருக்கு நேராக நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் அது இப்படி தான் வரும்.
ம். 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 ம்.
குடும்பம்னா ஏற்றத்தாழ்வு இருந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
வானமண்டலத்தில் கிரகங்கள் போயிட்டு இருக்கும்போது அது 5 நிறங்க அந்த அறுசுவை உணவால் ஏற்படுவது, அந்த 5 பூதங்களால் செயல்படுவது, 5 புலன்களால் உணர்வது.
ம். ம்.
இந்த நுட்பத்தை மாத்திரம் இவங்க பண்ணிட்டா ஆனந்தம் செழிப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும்.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த கலை இறைவனும் இந்த இயற்கையும் நமக்கு தந்ததுக்கு எல்லாருக்கும் சேர்ந்து தாய் தந்தையருக்கும் நன்றியை சொல்லணும்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
இதில் குலதெய்வம்னு ஒன்று இருக்குது.
நிச்சயமா.
அது
நான் அதுதான் சார் அடுத்து கேட்கலான்னு இருந்தேன். நீங்களே சொல்லிட்டீங்க சார் அத.
அந்த குலதெய்வன்றது நம்ம குடும்பத்தில் முன்னாடி இறந்து போகிறாங்கல்ல, சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது அவங்க ஆர்வத்தோடு பறக்கிறாங்க, இறந்துறாங்க.
ம். ம். ம்.
அது ஊழ்வினை கருமையின் பலனாக வந்துட்டு போவாங்க.
ம்.
அவங்கள நம்ம வந்து தெய்வமாக வச்சு வழிபடுவோம்.
ம்.
எது செஞ்சாலும் அவங்கள நினச்சிக்கிட்டு செய்வோம்.
ம்.
ஒரு ஆடை எடுத்து படைக்கிறதும், ஒரு 4 பேருக்கு உதவி செய்கிறதும், அந்த பிள்ளை நினைவாக எது செய்கிறதும், அப்படி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ என்னென்னா பிறந்த நாள்னு சொல்லிட்டு மெழுகுவர்த்தியை ஏற்றி மெழுகுவர்த்தியை ஆஃப் பண்ணுறாங்க.
கேக் வெட்டி. ஆமா. ம்.
எரிய விடுவாங்களா, ஆஃப் பண்ணுவாங்களா? இது அவங்கவுங்க உணர வேண்டிய விஷயம்.
ம். ம்.
அது அவங்க விருப்பத்தை பொறுத்தது.
மேலை நாட்டு கலாச்சாரம் அதிக அளவுல வந்தது.
அது எந்த நாட்டு கலாச்சாரமாக இருந்தாலும் வளர்னது தான் நல்லது. அதை ஆஃப் பண்ணுறது அவ்வளோ சிறப்பானது இல்லைல்ல.
ம். ம்.
அதுதான் அதில் உள்ள விஷயம். பரவாயில்ல. ஏன்னு கேட்டால் இதுக்கு ரெண்டாவது விதமாகவும் எடுத்துக்கலாம். ஒரு இடத்துல தீ எரியுதுனாக்கா அதை ஆஃப் பண்ணிடலாம்ல.
ம்.
இல்லை என்கிட்ட வந்து கஷ்டங்கள் வருது, அந்த கஷ்டத்தை நான் ஆஃப் பண்ணுறேன், கஷ்டத்தை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன், அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாமே.
ம். ம். ம்.
எல்லாம் பாசிட்டிவாக எடுத்துக்கலாமே.
கண்டிப்பா. சார், இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓடுதளம் அப்படிங்கிற எனக்கு தெரியாத மற்றும் நேயர்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி ரொம்பவே அழகா வந்து சொல்லியிருந்தீங்க. அண்ட் இந்த பதிவுல அது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் பத்தி நம்ம பேசியிருந்தோம் சார். இதே மாதிரி வேற ஒரு பதிவில் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி சார்.